அப்புறம் என்ன மக்களே, ஃபினாலே வீக்கு கிட்ட வந்தாச்சு. இன்னும் 2 வாரங்கள் தான் இருக்குது. 2 வாரங்கள் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு வாரம் தான் இருக்கு. இந்த ஒரு வாரத்துல என்ன பொறுத்த வரைக்கும் 4 நாள் தான் இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, என்ன ப்ரோ இது புது கணக்குன்னு கேட்டீங்கன்னா, ப்ரோ இந்த வாரத்தை நம்ம கடந்து போறது ரொம்ப ஈஸி தான். ஆனா வீட்டுக்குள்ள இப்ப பழைய போட்டியாளர்கள் வர்றதுனால கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா டெய்லி எத்தனை பேர் வராங்க, யார் யார் என்னென்ன கண்டென்ட் கொடுப்பா, யார் வீட்டுக்குள்ள வந்து என்ன பிரச்சனை பண்ண போறாங்க அப்படின்னு நமக்கு சுத்தமா தெரியுது. ஓகேவா? அந்த வகையில நாளைக்கு தான் ஆக்சுவலா வீட்டுக்குள்ள போறதா சொல்லிருக்காங்க. நாளைக்கு ஷூட்ல தான் ஆக்சுவலா உள்ள போறாங்க. அப்ப திங்கக்கிழமை ஷூட்ல போறாங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான் நமக்கு டெலிகாஸ்ட் ஆகும். ஓகேவா? அப்ப செவ்வாய்க்கிழமை தான் வீட்டுக்குள்ள எல்லாரும் வர்றது காட்டப்படும். செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இந்த 4 நாள் மட்டும் நம்ம கடந்துட்டோம்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை. அப்புறம் சாட்டர்டே சண்டே எபிசோடு, அதுக்கடுத்து திங்கக்கிழமை பெருசா எதுவும் பண்ண போறதில்ல. அப்புறம் செவ்வாய்க்கிழமை இந்த பொங்கல் செலிப்ரேஷன் இருக்கும். அந்த பொங்கல் செலிப்ரேஷன் முடிஞ்சோன்னா மேபி இந்த வீட்டோட எல்லாரும் வெளியே வந்துருவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இத்தனை நாட்கள் இந்த வீட்டுக்குள்ள இருக்க போறாங்க. ஸோ இத்தனை நாட்கள் இந்த 4 நாட்கள் மட்டும், அந்த முதல் 4 நாட்கள் மட்டும் கடக்கிறது நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுவோம். ஏன்னா டெய்லி எத்தனை பேர் போறாங்கன்னு தெரியல. டெய்லி 3 பேர் போறதா சொல்றாங்க, 4 பேர் போறதா சொல்றாங்க. நாளைக்கு ஷூட்டுக்கு ஆக்சுவலா ஒரு 4 பேர் போறதா சொல்லியிருக்காங்க. இந்த 4 பேர் கன்ஃபார்ம் ஆனு கூட எனக்கு தெரியல. நான் நாளைக்கு உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்றேன். நாளைக்கு ஷூட் போன அப்புறம் எத்தனை பேர் உள்ள போயிருக்காங்க அப்படிங்கறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு நாளைக்கு சொல்றேன். சரி, ஓகே, அதெல்லாம் தூக்கி சைட்ல வச்சிடலாம். இப்போ வீட்டுக்குள்ள மொத்தம் ஒரு 8 பேர் இருக்காங்க. ஓகேவா? மஞ்சரி நைட் எவிக்ட் ஆயிருவாங்க. ஸோ மஞ்சரி நைட் எவிக்ட் ஆயிட்டாங்கன்னா வீட்டுக்குள்ள மொத்தம் 8 பேர் இருப்பாங்க. அந்த 8 பேர்ல நம்ம ஒரு டாப் 5 வச்சிருப்போம்ல, நம்ம இந்த ஆட்கள் தான் டாப் 5 வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கவுண்ட் வச்சிருப்போம். அந்த டாப் 5 யார் உங்க மனசுல இருக்கு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டு இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் கொடுப்பீங்க, கொடுத்துட்டு இருக்கீங்க, தொடர்ந்து கொடுத்துக்கோங்க. ஓகேவா? இந்த வகையில சேனல் நமக்கு ஒரு டாப் 5 காட்டியிருக்காங்க. அது எவ்வளவு பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல, கண்டிப்பா நிறைய பேர் நோட் பண்ணிருப்பீங்க. அந்த மூணாவது ப்ரோமோ தான், மூணாவது ப்ரோமோல ஆக்சுவலா ரெண்டாவது ப்ரோமோல வீட்டுக்குள்ள வந்து சேதனை வந்து அந்த டிக்கெட் ஃபினால கார்டு கொடுத்தாங்கல்ல, அந்த கார்டு கொடுக்கும்போது என்னால ஒரு சீன் கவனிக்க முடிஞ்சாங்க. ஓகேவா? அந்த கார்டு கொடுக்கும்போது என்னால அங்க ஒரு சீன் கவனிக்க முடிஞ்சுச்சு. ரயான் பொறுத்தவரைக்கும் எங்க நிக்காருன்னா இந்த பக்கம் நிக்கான். ஓகேவா? நம்ம எப்படி வச்சுக்கலாம், ரைட் லெஃப்ட்னு வச்சுக்கிறேன். நான் சும்மா இங்க பேசாம ரைட் லெஃப்ட் சும்மா வச்சுக்கிறேன். சேதனை நடந்து வராங்க. சேதனனுக்கு ஆக்சுவலா அது ரைட். ஓகேவா? சேதனனுக்கு ரைட் சைடுல பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ரயான் இருக்கான், அப்புறம் மஞ்சரி, அப்புறம் ஜாக்லின், அடுத்த அருண், விஜய் விஷால் நினைக்கிறேன். இந்த 5 பேர் ஆக்சுவலா இங்க நிக்கிறாங்க. அப்படி இந்த பக்கம் கட் பண்ணி பார்த்தா பவித்ரா, சௌந்தர்யா, முத்துக்குமரன், தீபக். ஓகேவா? இதுல நம்ம சேந்தனை வந்தோடனே கேட்கிறாப்புல யார் அந்த டிக்கெட் ஃபினால வின்னர்னு கேட்கும்போது எல்லாரும் சேர்ந்து ரயானை கை காமிக்கிறாங்க. அப்ப ரயான் ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், ரயானுக்கு வந்து ஓட்டுகள் இல்லாம தான் இருந்துச்சு இந்த வாரம். ஓகே, ஓட்டுகள் கொஞ்சம் கம்மியா தான் இருந்துச்சு. ஆனா கடைசி நாட்கள்ல ஓட்டுகள் வாங்கிட்டாப்ல, இருந்தாலுமே கொஞ்சம் லோவில் தான் இருந்தாப்ல. அப்படி இருக்கும்போது எல்லாரும் ரயானை கை காட்டுறாங்க. அப்ப ரயானை வந்து சேதனை கூப்பிடுறாங்க. சேதனை கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் இந்த பக்கம் தான் நிப்பாட்டி பேசுனாங்க. சேதனுக்கு ரைட் சைடுல தான் நிப்பாட்டி பேசிட்டு இருந்தா நம்மளுக்கு கவனிக்க முடிஞ்சுச்சு. சடனா இன்னொரு கட்டில கவனிச்சுன்னா இந்த பக்கம் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இந்த பக்கம் நிப்பாட்டி வச்சு அந்த கார்டை கொடுக்குறாங்க. ஏன்னா நீ அந்த பக்கம் டீம் போயிட்டப்பா, அந்த பக்கம் 4 பேர் தானே இருந்தாங்க, அந்த பக்கம் 4 பேர் இருக்காங்க, அந்த டீம் கூட இப்ப நீ போய் சேர போற, நீ தான் அந்த டாப் 5ல ஒருத்தனா இருக்க போறேன்னு சொல்லிட்டு நமக்கு காட்டுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அந்த பக்கம் மாத்தினாங்க, அந்த கார்டை கொடுத்தாச்சு. அந்த ஃப்ரேம் பார்த்தாலே தெரியுது ரயான் அந்த பக்கம் போயிட்டாப்ல. ரயான், பவித்ரா, சௌந்தர்யா, முத்துக்குமரன், தீபக் அண்ணன், இந்த 5 பேரும் டாப் 5 இருக்கும். சேனல் ஒருவேளை அதை நமக்கு காட்ட விரும்புறாங்களோன்னு சொல்லி எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. அப்படியே இந்த பக்கம் கட் பண்ணி பார்த்தா அடுத்த மஞ்சரி தான் அந்த சைடுல லாஸ்டா நிக்கிறாங்க. சோ மஞ்சரி இன்னைக்கு எவிக்ட் ஆகுறாங்க. ஓகேவா? சோ மஞ்சரி அவர்கள் இன்னைக்கு எவிக்ட் ஆகுறாங்க. அதை தொடர்ந்து யார் இருக்காங்கன்னா ஜாக்லின். நான் ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்கேன், ஜாக்லின் கொஞ்சம் ஓட்டுகள் கம்மியா இருக்கிறதா தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில மேபி ஒரு அன்ஃபேர் எலெக்ஷன்ல தூக்குறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்க்கும்போது மேபி அடுத்தது ஜாக்லினை தூக்கிட்டாங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்க அடுத்ததா இருக்க போறது விஜய் விஷாலும் அருணும் தான். விஜே விஷால் அருண் ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் வந்து கண்டிப்பா பணப்பெட்டி எடுத்துருவாங்க. ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் பணப்பெட்டி எடுத்துட்டா இன்னொருத்தர் வந்து கண்டிப்பா வீக்கெண்ட் எபிசோட்ல தூக்கிடுவாங்க. இந்த மாதிரி இந்த விஷயங்களை கொண்டு போவாங்களோன்னு எனக்கு தோணுது. எப்படி இந்த மாதிரி இந்த விஷயங்களை கொண்டு போவாங்களோன்னு எனக்கு தோணிட்டு இருக்குது. என்ன போற புதுசு புதுசா யோசிக்கிறீங்க அப்படின்னா தோணுது நண்பர்களே. நான் என்ன பண்ண தோணுது எனக்கு அந்த அந்த ஃப்ரேமை பார்த்து அப்படிதான் தோணுது. ஸோ என்னோட டாப் 5மே நான் ஆக்சுவலா இன்னைக்கு காலைல இந்த மாதிரி தான் சொல்லியிருந்தேன். என்னோட டாப் 5ல நான் யாரை வச்சிருந்தேன் தெரியுமா? முத்துக்குமாரன் வச்சிருக்கேன், சௌந்தர்யா வச்சிருக்கேன், தீபக் அண்ணன் வச்சிருக்கேன், விஜய் விஷால் வச்சிருக்கேன், கடைசியா தான் ஜாக்லின் இல்லாட்டினா அருண் அப்படின்னு வச்சிருக்கேன். ஓகேவா? இதுல மேபி அருண் அவர்களோ இல்ல ஜாக்லின் அவர்களோ உள்ள வந்தா கூட விஜே விஷால் ஏறி வந்துட்டான்னா மொத்த கண்டென்ட் மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப விஜே விஷால் இந்த பக்கம் நிக்கிறத பார்த்தா மேபி விஜய் விஷாலை தூக்கிட்டு பவித்ரா தூக்கி ஆட் பண்ணிடுவாங்களோ எனக்கு தோணுது. ஏன்னா பவித்ராக்கு வந்து இப்ப கடைசி நாட்களா கொஞ்சம் ஓட்டுகள் வந்துட்டு தான் இருக்கு, ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. பட் இந்த வாரம் கொஞ்சம் கம்மியா தான் இருந்துச்சு. இருந்தாலுமே கம்மியா இருக்க ஒரு பர்சனை வெளியே தூக்காம அன்ஃபேர் எவிக்ஷன் பண்ணி பவித்ரா சேவ் பண்ணாங்கன்னா பவித்ரா கண்டிப்பா டாப் 5, கண்டிப்பா டாப் 5ல பவித்ரா இருப்பாங்க. சோ மொத்தத்துல சேனல் நமக்கு இப்ப காட்ட விரும்புறது என்னன்னா, இந்த டாப் 5 யார் தெரியுமாப்பா? ரயான் இருக்காப்ல, பவித்ரா இருக்காப்ல, சௌந்தர்யா இருக்காப்ல, தீபக் இருக்காப்ல, முத்துக்குமரன் இருக்காப்ல. இதுதான் டாப் 5 அப்படின்ற மாதிரி காட்ட விரும்புறாங்க எனக்கு தோணுது. மத்தபடி அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் தொடர்ந்து எவிக்ட் ஆக போறாங்கப்பான்னு சொல்லி காட்டுறாங்க நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு திங்கக்கிழமை நாள், அதை நாளைக்கு இருக்குல்ல, நாளைக்கு வந்து இந்த நாமினேஷன் முடிஞ்சோடனே நைட் அந்த ஓட் லிஸ்ட் ஆரம்பிக்கும் தெரியுமா? ஓட் லிஸ்ட் ஆரம்பிச்சோடனே கண்டுபிடிச்சிடலாம் யார் எவிக்ட் ஆக போறா, யாருக்கு எப்படி ஓட்டுகள் வருது அப்படிங்கறத மொத்தமா கண்டுபிடிச்சிடலாம். எனக்கு என்னன்னா ரயான் வந்து ஆக்சுவலா இந்த வாரம் நல்ல ஓட்டு வாங்கிட்டான். இந்த வாரம் பயங்கரமா ஓட்டு வாங்கியிருக்கான். ஒரு வகையில ஓட்டுகள் வாங்கியிருக்காப்ல. அப்படி ஓட்டுகள் வாங்கின ஒரு நபர் வந்து இந்த வாரம் சேவ் ஆயிட்டு கடைசி வாரம் திருப்பி நாமினேஷன் வரும்போது அதே மாதிரி ஓட்டுகள் ரிட்டர்ன் வாங்கிட்டானா டாப் 5க்குள்ள கண்டிப்பா இருப்பான். எப்படி பார்த்தாலும் டாப் 5 தான் வச்சுக்கோங்களேன், எப்படி பார்த்தாலும் டாப் 5 தான். ஆனா அந்த டாப் 5ல எவிக் பண்ற அந்த ப்ராசஸ் இருக்குல்ல, அந்த எவிக் பண்ற ப்ராசஸ்ல கூட எனக்கு தெரிஞ்சு கடைசியா தான் போனாலும் போவான்னு எனக்கு தோணுது. எனக்கு என்னமோ அந்த ஒரு டவுட் இருக்குது. மொத்தமா நான் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஒரு அந்த டவுட் வந்துட்டு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. ஆனா சிம்பிளா இன்னொன்னு சொல்லிட்டா ப்ரோ, இந்த டாப் 5 எல்லாம் சைட்ல தூக்கி வச்சுருங்களேன். டாப் 5 பொறுத்த வரைக்கும் நம்ம கையில பெருசா எதுவும் இருக்க போறதில்ல. நம்ம ஓட்டுகள் போட போறோம், சேனல் எப்படி இது பண்ண போறாங்களோ அது அவங்க டிஆர்பிக்கு ஏற்ற மாதிரி பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது. ஆனா எனக்கு என்னன்னா இந்த ஓட்டுக்களே மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு தோணுது. இந்த மொத்த ஓட்டுக்களுமே மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா வீட்டுக்குள்ள இப்ப பழைய ஆட்கள்லாம் போறாங்க. அப்ப பழைய ஆட்கள் போறவங்கள கண்டிப்பா ஒரு சில பேரை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் அவங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, யார் யார் அட்டாக் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓப்பன் டாக்கே கொடுத்துட்டாங்க, நான் போய் சம்பவம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு. சோ அப்படி அவங்க உள்ள போய் சம்பவம் பண்ணும்போது அது கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு உள்ள இருக்க ஆளை வந்து டவுன் பண்ணும். எப்படி உள்ள இருக்க ஆளை வந்து கண்டிப்பா டவுன் பண்ணும், கண்டிப்பா லோ ஆவாங்க. வீட்டுக்குள்ள மொத்தம் 8 பேர் இருக்க போறாங்க. அந்த 8 பேருமே லோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த 8 பேருமே லோவாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எனக்கு சின்னதாக ஒரு நியூஸ் வந்துச்சு, அந்த நியூஸ் உண்மையா இருக்குமான்னு கூட எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் நான் ஒரு சின்ன ரூமர் மாதிரி சொல்றேன். வீட்டுக்குள்ள இந்த வாரம் வந்து நிறைய டாஸ்க் இருக்குன்னு சொல்றேன். என்ன டாஸ்க்னா சும்மா ஒரு ஃபன் டாஸ்க் மாதிரி 1v1 dance battle, 1v1 task அப்படின்னு மாதிரி 1v1 மாதிரி மோத விடுற மாதிரியும் இல்லை ஏதோ சம்திங் டாஸ்க் மாதிரி வச்சு அதுக்கு வெளியே இருந்து உள்ள போறாங்களே இந்த பழைய போட்டியாளர்கள், அவங்க தான் ஜட்ஜ் மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு மாதிரி ஃபன்னா கொண்டு போக தான் டீம் லைட்டா ட்ரை பண்றாங்களாம். பட் அந்த ட்ரை உண்மையா நடந்துச்சுன்னா சூப்பரா இருக்கும். இந்த வாரம் ஃபன்னா இருந்துச்சுன்னா ஒண்ணுமே இல்லை ப்ரோ. பழைய போட்டி யாராவது போறாங்க, உள்ள போயிட்டு உள்ள இருக்க ஆள்கள் கூட சேர்ந்து வாங்கி பேசி அவங்களுக்கான வன்மத்தை காட்டலாம், தப்பே இல்லை. அவங்களுக்கான வன்மத்தை காட்டலாம், இப்படி இருக்குது அப்படி இருக்கு, டீம் வச்சிருக்கீங்க அப்படி வச்சிருக்கீங்கன்னு சொல்லி சொல்லலாம். அதெல்லாம் அதிகபட்சம் ஒரு மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் பேசப்படும். அதுக்கப்புறம் அதை மறந்துடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை தாண்டி அதுக்கப்புறம் ஃபுல்லாவே டீம் டீமாக சேர்ந்து ஒரு ஃபன் பண்ணா நல்லா இருக்கும் எனக்கு தோணுது. ஒரு ஃபன் மாதிரி ஒரு ஃபன் மோடுக்கு போய் எல்லாரும் சேர்ந்து ஒரு கலகலன்னு கொண்டு போனா ஓட்டுக்களுமே எல்லாருக்கும் சூப்பரா வரும், யாருக்கும் பெருசா ஹர்ட் இருக்காது. அந்த வீட்டை விட்டு வெளியே வரும்போது எல்லாருமே இந்த வீட்டை விட்டு நீட்டா வெளியே வரும் எனக்கு தோணுது. ஏன்னா பழைய போட்டியாளருக்கும் லைட்டா ஹர்ட் இருக்குது, வீட்டுக்குள்ள இருக்கவங்களும் கண்டிப்பா ஹர்ட் இருக்குது. அதெல்லாம் மாத்துற மாதிரி இந்த 2 வாரங்கள் அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபன் பண்ணா என்ன பொறுத்தவரைக்கும் மொத்த பேருக்கான பேர் மாதிரி எல்லாருக்குமே நல்ல ஒரு பேரோட அந்த வீட்டை விட்டு வெளியே வருவான்னு எனக்கு தோணுது. நீங்க எப்படி நினைக்கிறீங்க? எனக்கு அப்படி தோணுதுங்க. கண்டிப்பா இவங்க ஒரு ஃபன் பண்ணி மக்களை பயங்கரமா என்டர்டெயின் பண்ணாங்கன்னா கண்டிப்பா மக்கள் அவங்க மேல சின்ன சின்ன வச்சிருக்க ஹர்ட் எல்லாம் மறந்து சூப்பரா பண்ணீங்க, வேற லெவலில் இருந்துச்சு, ரொம்ப ஜாலியா நாங்க என்ஜாய் பண்ணோம்னு சொல்லிட்டு யார் மேலுமே ஹர்ட் காட்டாம கண்டிப்பா கொண்டாடுவாங்கன்னு எனக்கு தோணுது. ஆனா அது அவங்க கையில தான் இருக்கு. ஓகேவா? அது அவங்க கையில தான் இருக்கு. ஏன்னா சேனல் என்னதான் முடிவு பண்ணாலும் உள்ள போறவங்க நாங்க ஒரு ஸ்கோர் பண்ணோம், எங்களுக்கு மாஸ்க் காட்டணும்னு நினைச்சு உள்ள போயிட்டாங்கன்னா கண்டிப்பா மாஸ்க் காட்ட ட்ரை பண்ணி கண்டிப்பா வெளியே வந்து மக்கள் மத்தியில ஹர்ட் வாங்குவாங்க அப்படிங்கிறது என்னால உறுதியா சொல்ல முடியும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குங்கிறது. நாளைக்கு ஆக்சுவலா யாருமே உள்ள போல. ஏன்னா நிறைய பேர் திங்கக்கிழமை காலையில எத்தனை பேர் உள்ள வராங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. திங்கக்கிழமை யாருமே போல. திங்கக்கிழமை ஷூட்டிங்ல தான் போறாங்க. அப்போ திங்கக்கிழமை ஷூட்டிங்னா செவ்வாய்க்கிழமை தான் நமக்கு வருவாங்க. ஸோ செவ்வாய்க்கிழமை தான் இருக்கும்போது நாளைக்கு பெருசா எதுவுமே இல்லையாங்க. நாளைக்கு என்ன இருக்குன்னா அந்த நாமினேஷன் ப்ராசஸ், அப்புறம் நார்மலாக உட்காந்து எல்லாம் ஜாலியாக பேசிட்டு இருக்குது, அந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்குது போல. ஸோ பெருசாக எதுவுமே இல்லைன்னு சொன்னாங்க. இன்னைக்கான எபிசோடுமே பெருசாக எதுவுமே இல்லை. திருப்பி சொல்லிக்கிறேன், இன்னைக்கான எபிசோடுமே பெருசாக எதுவுமே கிடையாது. அந்த ப்ரொமோ பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் அந்த வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க் வச்சாங்களா, இவருக்கு பதில் இவர் அப்படின்னு மாதிரி அந்த டாஸ்க் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் சேதனை உள்ள வருது, உள்ள இருந்து பேசுறது, அப்புறம் வெளியே போயிட்டு எவிக் பண்றது, எவிக் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்ச நேரத்தில் அண்ணன் கிளம்பிடுவாப்ல. அப்போ அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயங்கள் சும்மா காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் சின்ன எபிசோட் தான், பெரிய எபிசோட்லாம் இல்லை, நார்மலா இருக்கும்னு எனக்கு தோணுது. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் டாப் 5 லிஸ்ட் கண்டிப்பா போட்டிருப்பேன் நம்புறேன். மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிருப்பேன் நம்புறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்க. உங்ககிட்ட இன்னொரு கொஸ்டின் கேட்கணும். நான் ஒரு 3 பேரை வின்னரா சொல்றேன். ஓகே, ஒரு 3 பேரை வின்னரா சொல்றேன். அதுல நீங்க யாரோ ஒருத்தரை செலக்ட் பண்ணுங்க. சும்மா கொச்ச கொச்சன்னு போட விட ஹானஸ்டா பதில் சொல்லுங்க. முத்துக்குமரன், சௌந்தர்யா, தீபக், இந்த 3 பேர்ல இவர் ஒருத்தர் வின்னருக்கு டிசர்வ் ப்ரோ. கடைசி நாள் ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சு நல்லா பண்ணிட்டு இருக்காப்ல. யாரை சொல்லுங்க? இந்த ஒரு பர்சன் எனக்கு தெரிஞ்சு அவருக்கான உழைப்பையும் போட்டிருக்காரு, எங்களுக்கு அந்த மனுஷன் வந்தா ஓகேன்னு சொல்லி ஃபீல் ஆகுதுன்னா யாரை சொல்லுவீங்க? சௌந்தர்யாவா, முத்துக்குமரனா, தீபக் அண்ணா? மறக்காம உங்களுக்கான கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்க விடுங்க. அடுத்த வீடியோல உங்களுக்கு சந்திக்கிறேன்.